எல்லோருக்கும் வணக்கம் தாய் தந்தைங்க த்ரீ பிஹெச்கே அதுக்கு என்ன அர்த்தம்னு நான் சொல்கிறேன் நான் சினிமாவுக்கு வந்த காலத்திலிருந்து இது என்னோட நாற்பதாவது படம் ஒரு நடிகனா எங்கள் தாய் தந்தை கிட்ட அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறப்போ எங்கள் அப்பா பார்த்து சொன்னார் நாற்பது படம் அடிச்சியாள சித்து அப்படின்னாரு அந்த கேள்விக்கு நான் பதிலும் சொல்லலை ஆனால் அந்த கேள்வியில் ஒரு பெருமை இருந்தது ஒரு ஆச்சரியம் இருந்தது எங்கள் கண் அப்பா கண்ணில் ஒரு ரிலீஃப் எல்லாரும் அழகிங்க சார் ரொம்ப கஷ்டமாக இருக்கு சார் எல்லாரும் செல்வம் ரவி அருண் விஸ்வா யாரெல்லாம் பேசுனீங்களோ எல்லாரும் அழை வச்சுக்கிறீங்க ரொம்ப ஒரு ரொம்ப இமோஷனான ஒரு தருணமாக இருக்குது அதான் கர்ச்சி போட இந்த நாற்பது படங்களை அமைச்சு கொடுத்தது தாய் தந்தை தாய் வந்து எழுத்தாளன் தந்தை வந்து தயாரிப்பட அவங்க ரெண்டு பேரும் என்னை நம்பி என் மேலே முதலீடு செஞ்சு என்னை அழகாக காட்டணும்னு முயற்சி செஞ்சு என்னை அப்புறம் சுத்துப்படுத்துறதுக்கு அவங்க சொந்த காசு போட்டு எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களும் அவங்களுக்காக உழைச்சி எனக்கே நாற்பது படம் தாண்டினது வந்து ரொம்ப ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைங் நிகழ்வாக இருக்குது அந்த நாற்பதாவது படத்தை வந்து ஒரு தாய் தந்தை எனக்காக அமைச்சு கொடுக்குறாங்க தாய் எழுத்தாளன் ஸ்ரீகணேஷ் தந்தை வந்து தயாரிப்பாளர் அருண் விஷ்வா தேங்க்யூ ஸ்ரீ என்னை நம்பி எனக்காக இந்த பிரபுங்கிற கேரக்டர் கொடுத்ததுக்கு அண்ட் இவ்வளோ இமோஷனல் ஆக்குற அளவுக்கு அதுவும் ரிலீஸ்க்கு முன்னாடி இவ்வளோ இமோஷனலாக்குற அளவுக்கு ஒரு கதையும் ஒரு படத்தையும் இவ்வளோ முதலீடையும் என் மேலே போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அருண் என்னோட ஃபார்ட்டி எத் ஃபில் இஸ் இஸ் யுவர் செகண்ட் ஃபிலிம் மை ஃபார்ட்டி எத் ஃபிலிம் அண்ட் திஸ் ரிலேஷன்ஷிப் வில் கண்டினியூ அண்ட் ஐ வில் ஐ எவ்ரி திங் பிகேம் மெமரபிள் பிகாஸ் ஆஃப் வாட் யூ டின் அண்ட் நம்ம ரெண்டு பேரும் ஒரே விஷயத்து தான் சப்போர்ட் பண்ணோம் ஸ்ரீயோட ஸ்கிரிப்டை சப்போர்ட் பண்ணோம் அந்த ஸ்ரீ வந்து படம் லாஸ்ட் டே ஷூட்டிங் சைலண்ட் ஷாட் மாண்டேஜ் எடுக்கிறப்ப கூட அந்த ஃபுல் பவுண்ட் ஸ்கிரிப்டை செக்யூரிட்டி பிளாங்கெட் மாதிரி செட்டில் ஸ்ரீ ஸ்ரீகணேஷ் அது ஒரு அஸ்டன்ட் டேரக்டராக எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்ட் தாய் தந்தை இந்த த்ரீ பிஹெச்கே உருவாகிறதுக்கான காரணம் ஒரு தாய் தந்தை கேரக்டர்ஸில் வாசுதேவன் சாந்தி இது முக்கியமாக த்ரீ பிஹெச்கே வந்து இந்த தாய் தந்தை பற்றின படம் ஸோ சரத்குமார் அண்ட் தேவயானி ரெண்டு பேருமே என்னோட நாற்பதாவது படத்தில் என்னோட இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் நீங்கள் எனக்காக இந்த படம் பண்ணது நான் ஐ நெவர் பகிர் அண்ட் நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணியிருக்கோம் திஸ் யூனிட் வாஸ் வெரி இமோஷனல் அண்ட் அதுக்கு முக்கியமான காரணம் ஷரத் அண்ட் தேவியானி சரத் சார் அண்ட் தேவியானி மேம் அவங்க எங்களை பார்த்துக்கிட்ட விதம் அவங்க வந்து இவ்வளோ படங்கள் நடித்ததுக்கப்புறம் கூட ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஷூட்டிங் ஸ்பாட்டையும் அவங்களோட ஃபஸ்ட்டு படத்தோட ஒரு ஒரு பிளேஸ் மாதிரி ட்ரீட் பண்ணுது அவங்க எல்லாரையும் ஈக்குவலாக பார்த்தது அவங்க வந்து பயிற்சிங்கிற பேர்லேயா இருக்கட்டும் புரிதலுங்கிற பேர்லேயா இருக்கட்டும் அக்கறைங்கிற பேர்லையாக இருக்கட்டும் அவங்க எடுத்துக்கிட்ட எஃபர்ட் டைம் பேஷன் அதெல்லாம் பயங்கர இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம் அண்ட் ஏன்னா அவங்க ஃபிலிம் காலத்திலிருந்து ஒரு வருஷம் தியேட்டரில் ஓடின படங்கள் எடுத்த மிகப்பெரிய திரை நட்சத்திரங்கள் அண்ட் தேவானி மேம் வந்து ஒரு ஒரு குடும்ப தலைவி ஒரு ஒரு செட்டுக்கே அழகு ஒரு செட்டுக்கே லக்ஷணம் ஒரு செட்டுக்கே ஒரு பணிவு எல்லாமே தேவானி மேம் இந்த செட்டில் அண்ட் எவ்வளோ கஷ்டமான ஒரு ஷூட்டிங் இருந்தாலும் அந்த ஃபேஸில் இருக்கிற ஒரு ஸ்மைல் சரி வாங்க எதுக்கு எல்லாரும் டல்லாக இருக்கீங்க லெட்ஸ் லெட்ஸ் கீப் ஆன் மூவிங் லெட்ஸ் கீப் ட்ராயிங் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கெலாம் கொடுத்ததுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் நான் எவ்வளோ தேங்க்ஸ் சொன்னாலும் அது பத்தாது சூரிய வம்சம்ங்கிற ஒரு படத்தோட பாதிப்பு சரத் சார் சொல்ற மாதிரி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் கூட இருக்கும் ஏன்னா அது அவ்வளோ ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு படம் அந்த படத்துல கட்டின ஒரு ஜோடி அவங்களுக்கு ஒரு குடும்பம் அவங்களுக்கு ஒரு பசங்கன்னு இருந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு அழகான கனவுக்கு பதில் தான் இந்த த்ரீ பிஹெச்கே ஸோ அந்த குடும்பத்தில் என்னோட மூணு ஹீரோயின்ஸ் தேவயானி மீதா அண்ட் சைத்ரா இந்த மூணு ஹீரோயின்ஸ் தான் இந்த படமே அவங்களோட டிசிஷன்ஸ் அவங்களோட ரியாக்ஷன்ஸ் அவங்களோட புத்திசாலித்தனம் அதுதான் இந்த வாசுதேவனையும் பிரபுவையும் வழிகாட்டி அவங்கள வந்து லைஃப்பில் ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது அதுதான் நிஜ வாழ்க்கையிலும் நடக்கும் வி ஆர் ஹூ வி ஆர் பிகாஸ் ஆஃப் த விமன் ஹூ சப்போர்ட் அஸ் அண்ட் த்ரீ பிஹெச்கே எனக்கு அஸ் அஸ் அன் ஆக்டர் ரொம்ப ஒரு ஒரு பர்சனலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிகாஸ் வென் யூர் ஷூட்டிங் மல்டிபிள் ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப் நமக்கே நம்ம அந்த இடத்த கடந்து வந்திருப்போம் அது ஞாபகம் வந்துட்டு போகும் ஸோ அது வந்து ஸ்ரீகணேஷோட எழுத்தில் வந்து படிக்கிறப்போவே ஒரு ஃபீல் ஆமாம் இது எங்கள் அப்பா பார்க்குற மாதிரி எங்கள் அம்மா பார்க்குற மாதிரி எங்கள் அக்காவை பார்க்குற மாதிரி என்னை பார்க்குற மாதிரி அது எல்லாமே ஸ்கிரிப்ட் படிக்கிறப்போ ஒரு எழுத்தாளனோட மேஜிக் வந்து அந்த வார்த்தை வந்து வெளியில் எடுத்து வந்து உங்கள் சட்டை காலரை பிடிச்சிரும் அந்த அளவுக்கு ஒரு வேர்ட்ஸ் அதோட யூஸ் இருக்கும் அண்ட் இந்த படத்தில் இருக்கிற இமோஷனல் மோமெண்ட்ஸ் ஒரு ஒரு குடும்பம் சேர்ந்து பயணிக்கிறது அவங்க வந்து ஒருத்தொத்தரை விட்டு கொடுக்காத சேர்ந்து இருக்கிறது இப்போ எனக்கு எங்கள் அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்க வந்து சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு மொதல் முறையாக ஒரு சொந்த வீடு கட்டின அந்த மெமரிஸ் நான் முத முறையாக ஒரு சொந்த வீடு எங்கள் அம்மா அப்பாவோட சொந்த வீடு தான் என்னோடய மொதல் சொந்த வீடு சின்ன வயசில் அவங்க ரெண்டு பேரும் எல்லாத்தையும் பணைய வச்சு அடகு வச்சு எப்படியோ ஒரு ஒரு செங்கலாக சேர்த்து கட்டின அந்த வீடு எனக்கு இன்னும் அந்த வீட்டில் தான் நாங்கள் இன்னும் இருக்கோம் ஸோ அது முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அண்ட் அந்த வீடு கட்டின அனுபவம் அவங்க வீடு கட்டினது எனக்கு இன்னும் நேற்று கட்டின மாதிரி ஞாபகம் இருக்குது நாங்கள் வளர்ந்த வீடு எனக்கு இது வரைக்கும் அவங்க அந்த வீட்டை தவிர சொந்த வீடுங்கிறது எனக்கு இருந்ததே கிடையாது இந்த வருஷம் தான் நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் மனைவிக்காக முதல் முறையாக வீடு வாங்கினேன் ஸோ அது என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வரம் அண்டு த்ரீ பிஹெச்கேங்கிற படம் நடிக்கிறப்போ ஒரு ஒரு த்ரீ பிஹெச்கே மாதிரி ஒரு வீடு வாங்குறது இஸ் அது ரொம்ப நல்ல சகுனமாக எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா தட்ஸ் ஆல்சோ பிகாஸ் இதுவே ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்கோம் அருண் ஸ்ரீ நான் இந்த படத்தில் நடிச்சவங்க இந்த படத்தில் வேலை செஞ்ச டெக்னிஷியன்ஸ் எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக தான் சேர்ந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கோம் அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே எனக்கு அமைஞ்ச மாதிரி இந்த மாதமே இல்லை எப்போ கூடிய சீக்கிரத்தில் உங்களோட கனவு வீடு உங்களுக்குன்னு ஒரு ஒரு இடம் ஒரு தலைக்கு மேலே ஒரு ஒரு ரூஃப் ஒரு அடையாளம் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி உங்களுக்கு அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன் நாங்கள் இந்த படம் ஷூட் பண்ணுற காலத்தில் வாசுதேவன் சாந்தியோட குடும்பத்தை தான் நாங்கள் பார்த்துருக்கோம் எங்கேயுமே இந்த படத்தில் நடித்தவங்களோ டெக்னிஷியன்ஸோ பிரித்து நாங்கள் யோசித்ததே கிடையாது பிகாஸ் அந்த அளவுக்கு ஸ்ரீ வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு கிராஃப் கொடுத்துருப்பாப்ல ஸோ வி ஆல் ரியலி என்ஜாய்ட் டூயிங் திஸ் ஃபில்ம் அண்ட் சரத் சார் சொன்ன மாதிரி ஒரு படத்துக்கான ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நம்மளால் யாராலுமே கணிக்க முடியாது இல்லையா ஸோ நம்ம அதை நடிக்கிறப்போ அதில் என்ன ஃபீல் ஆச்சோ அது மட்டும் நம்ம வெளிப்படையாக சொன்னால் நம்ம எதுக்கு இந்த படத்தில் நடித்தோங்கிற ஒரு புரிதல் ஜென்ரலாக கிடைக்கும் பட் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு முத்து சொன்னாப் இல்லையா அயலி டேரெக்டர் சொன்னாப் இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பார்த்தா படம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொன்னார் இல்லையா ஸோ ஐ திங்க் ஐ அக்ரி வித் தட் இட்ஸ் எ அ வெரி நைஸ் ரெப்ரெசன்டேஷன் ஆஃப் த ஃபில் ஐ ஸ்பெசிஃபிக்லி வாண்ட் டு தேங்க் த டெக்னிஷியன்ஸ் ஆஃப் திஸ் ஃபில்ம் எடிட்டர் கணேஷ் டிஓபிஸ் தினேஷ் அண்ட் ஜித்தின் ஆர்ட் டைரக்டர் வினோத் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்டையர் அசிஸ்டன்ட்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸோட அசிஸ்டன்ட்ஸ் நீங்கள் போட்ட உழைப்பு இந்த படத்துக்காக உழைச்ச லிரிஸிஸ்ட் சிங்கர்ஸ் அண்ட் த அமௌண்ட் ஆஃப் ஒர்க் தட் இஸ் கான் இன் டு திஸ் ஃபிலம் ஜஸ்ட் டு மேக் ஷுர் தட் இட் ஷுட் பி பிலீவபுள் அண்ட் இட் ஷுட் பி ஸ்வீட் அண்ட் இட் ஷுட் மேக் யூ ஸ்மைல் ஏன்னா அந்த புன்னகை தான் இந்த இந்த ஸ்ரீகணேஷுங்கிற ஒரு கிரியேட்டரோட பியூட்டியை எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏதாவது ஒரு மூணாவது படம் டேரக்ட் பண்ணுற ஒரு டேரக்டர் பற்றி இவ்வளோ பேர் நடிச்சு காமிச்சு அவர் எப்படி பேசுவார் அவர் எப்படி ஃபோன் பண்ணுவார் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நான் நான் இருபத்தஞ்சி வருஷத்தில் பார்த்ததே கிடையாது அண்ட் எப்போயும் இப்போ வந்து இவ்வளோ தூரம் எல்லோரும் சொல்லிட்டாங்க அவர் மாதிரி நான் பேசி காமிக்கலாம் என்னையே வீட்டில் உள்ளே விட மாட்டாங்க ஸோ அவர் ஃபோன் பண்ணுவார் சார் அப்படின்னு ஃபோன் கேட்கும் சொல்லுங்க ஸ்ரீ ஒன்றும் இல்லை சார் அது வந்து அப்படின்னு தான் ஆரம்பிப்பார் எல்லாத்துக்கும் முன்னாடியும் ஒரு சிரிப்பு இருக்கும் எல்லா வார்த்தைகளுக்கு நடுவில் ஒரு சிரிப்பு இருக்கும் அதுக்கு என்லையும் ஒரு சிரிப்பு இருக்கும் ஐ திங்க் தட்ஸ் த இஸ் அ பால் ஆஃப் சன்ஷைன் அண்ட் அது ஒரு பக்கம் இருக்க அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கர ஸ்டப்பனான ஒரு குழந்த இருக்குது அந்த குழந்தைக்கு தான் என்ன வேணும்னு தெரியும் அது ரொம்ப க்யூட்டாக கேட்கும் எனக்கு அந்த இது பொம்மை வேணும்னு கேட்கும் இல்லை க கொடுக்க முடியாதுன்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வரும் பாருங்க அவ்வளோ கியூட்டாக தான் இருக்கும் ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு தீயாக ஒன்று எரியும் ஏன்னா எனக்கு வேணுங்கிறது எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேங்கிற ஒரு புடிவாதம் கண்ணில் தெரியும் ஆனால் வாய்ஸில் மாறாது ஸ்மைல் குறையாது ஸோ ஹீஸ் அ வெரி வெரி பொசஸிவ் கிரியேட்டர் ஆஃப் ஹிஸ் க்ரியேஷன் இஸ் அ வெரி க்ளியர் வெரி ஸ்டபர்ன் வெரி குட் எனக்கு ஸ்டபர்னுங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்கும் பயங்கர பிடிவாகும் அண்ட் வி ரியலி என்ஜாய் ட்ராவலிங் ஆன் திஸ் ஃபிலிம் டுகெதர் என்னோட விழா நாயகன் என் அன்புத் தம்பி அம்ரித் ராம்நாத் ஐ எம் ஸோ ப்ரவுட் ஆஃப் யூ அண்ட் ஜெய் ஸ்ரீ அக்கா இஸ் ஜீனியஸ் ட்ரெயில் பிளேசர் இங்கே எல்லாருக்குமே ஒரு ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க பாம்பே ஜெய்ஸ்ரேயாக்கா அவங்களோட லெகஸியாக யூஆர் கேரிங் இட் ஃபார்வர்ட் போக்கார ஃபஸ்ட் உடனே ஒன்ஸ் ஹி கம்ஸ் டு சினிமா நம்ம அப்படிலாம் கிடையாது இஸ் எ வெரி கூல் டுட் எல்லோருமே அண்ட் வே ஹி ஹஸ் அப்ரோச் திஸ் ஃபிலிம் நான் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்டு அருண் விஷ்வாவையும் ஸ்ரீகணேஷும் கேட்டேன் இந்த படம் வந்து வாழ்க்கையை பார்த்தோம் மியூசிக் போட்டால் நல்லா இருக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டேன் ஏன்னா எனக்கு அந்த கஷ்டப்பட்டிருக்காங்களா இல்லையாங்கிற கேள்விக்கு எனக்கு புரிதல் தெரியாது பட் செல்வன் நம்ம பேசியிருக்கோம் அதை பற்றி பட் இதுக்கு ஒரு வயசு ஒரு அனுபவம் இவ்வளோ சன்ரைஸ் இவ்வளோ சன்செட் பார்த்தோமா பிஃபோர் சன்ரைஸ் ஆஃப்டர் சன்செட்டுக்கு மியூசிக் போட்டால் பெட்டராக இருக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டேன் அப்போ வந்து அவரோட ஒரு கட் ஃபீல் இந்த பையன்கிட்ட ஒரு சோல் இருக்கு அவர் ஏதோ ஒன்று பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்த கட் ஃபீல்னால் இன்றைக்கி ஒரு படத்தையே நிறுத்தி இருக்குன்னு எனக்கு ஒரு ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கு த மியூசிக் ஆஃப் த ஃபில் இஸ் ஸோ பியூட்டிஃபுல்லுங்க ஒரு புது கலைஞியன் அவனோட வாய்ஸ் வாட் ஹி வாண்ட்ஸ் டு ஷோ த வேர்ல்டு அதுக்கு சரியான வடிவம் கூட இன்னும் அமைய இல்லை அதுக்கு சரியான எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அமையலை பட் வென் நேற்றுக்கு நைட்டு எங்களோட டெரெக்டர்ஸ் யூனியனே இங்கே வந்திருக்கு இல்லையா எல்லா ஃப்ரெண்ட்ஸு ஸ்ரீகணேஷ் எங்களோட டெரக்டர்ஸ் கம்யூனிட்டி வந்திருக்காங்க அவங்களோட நேற்று நைட்டு பேசினப்போ அவங்க எல்லாரும் அமிரத்தை பற்றி அவ்வளோ பவர்ஃபுல்லாக அவ்வளோ பெருமையாக பேசினாங்க அம்ரித் தட் இஸ் த பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் யூ கேன் கெட் வென் டிரெக்டர்ஸ் டாக்ட் டு யூ இல்லை வென் டிரெக்டர்ஸ் டாக் அபவுட் யூ அது வந்து சினிமாவில் அதை விட டெஸ்டிமோனியல் அதோட பெட்டர் ரிவ்யூ உங்களுக்கு கிடைக்கவே முடியாது அண்ட் எல்லாருமே அதான் சொன்னாங்க எங்கே மியூசிக் ஸ்டார்ட் ஆகுது எங்கே எண்ட் ஆகுது அதோட இம்பேக்ட் என்ன அண்ட் தேவயானி மேம் பேசுகிறப்போ ஸ்பாட்டிங் பற்றி செல்வமும் சொன்னார் இந்த வே அவர் பார்த்த வேர்ஷன் அப்படி தான் இருக்கு அண்ட் தேவயாணி மேம் ஒரு ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸை இன்னும் ஹைலைட் பண்ணி போஸ்ட் ப்ரொடக்ஷனில் படத்தை மெருகேற்றது இந்த படத்தில் நடிச்சு நடந்திருக்கு அஸ் ஃபார்எஸ் த அந்த வீடு வாங்குகிற யூனிவர்சாலிட்டி பற்றி சரத் சார் சொன்னார் டெய்லி காலையில் எல்லோரும் அசம்பிள் பண்ணுறப்போ இந்த டாபிக் ஓடும் இன்னமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது எவ்வளோ ரெலவெண்ட் எவ்வளோ பேர் அதை டெய்லி பேசுகிறோம் இன்றைக்கி வந்ததில் இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா இன்னமும் அதுதான் மெயின் விஷயம் அருணோட அப்பா வந்து அழகான ஒரு புன்னகையை கொடுக்குறாரு அவ் உங்கள் கதை ரொம்ப இன்ஸ்பைரிங்கான கதை சார் அண்ட் இன்னைக்கு வந்து இந்த சொந்த வீடு எப்படி இம்பார்ட்டண்ட்டோ அவன் வந்து அம்மா பேரில் சாந்தி டாக்கீஸ்னு கம்பெனி ஆரம்பிச்சு அதில் ஒன்றும் இல்லை ரெண்டாவது படத்துலேருந்து சாந்தி டாக்கீஸ்னால் இந்த இந்த மாதிரி படங்கள் நாங்கள் பண்ணுவோன்னு ஒரு ஒரு வீடு கட்டுற மாதிரி தானே ஏன்னா கல்யாணம் பண்ணிப்பார் வீடு கட்டிப்பார் அந்த மாதிரி தான் சினிமா எடுத்துப்பார் தயாரிப்பாளனோடய வாழ்க்கை அவ்வளோ ஒரு வாலட்டைலான ஒரு வாழ்க்கை பட் வி ஆர் ஹியர் ஒரு வீடு கட்டுறதுக்கு எப்படி ஒரு குடும்பமே சேர்ந்து உழைக்கிறதோ ஒரு படத்தை அந்த மாதிரி உருவாக்குறதுக்கோ ஒரு தயாரிப்பாளர் சம்டைம்ஸ் தனியாக வருஷக்கணக்காக தே தே ஸ்ட்ரகிள் ஸோ நானும் ஸ்ரீயும் நல்லா இருக்கிறதுக்காக உங்கள் பையன் வந்து ரொம்ப மென கெட்டிருக்காரு இந்த படத்தில் அண்ட் ஸ்வாதி ஐ ஆம் ஸோ ஹாப்பி தேட் ஹி ஃபவுண்ட் அ பார்ட்னர் லைக் யூ இட் மீன்ஸ் அ நாட் தட் யூனோ ஹி ஹாஸ் த ஸ்ட்ரெங்க் டு டு யூனோ ஃபேஸ் எனி திங் இன் லைஃப் அண்ட் இந்த படம் எடுக்கிறதுக்கான டிசிஷனே நான் ரொம்ப பாராட்டுறேன் அருண் தேங்க்யூ ஃபார் சூசிங் திஸ் ஃபிலிம் அண்ட் நீங்கள்தான் ஃபஸ்ட்டு இந்த ஸ்கிரிப்டை ஸ்கிரிப்டாக படிச்சுட்டு இன்ஃபேக்ட் ஸ்ரீகணேஷ் வந்து அப்போது இது கமர்ஷியலாக அப்படிலாம் நிறைய யோசிப்பாரு ஸோ ஐ சார் நீங்கள் எதுங்க அது யார் கையிலங்க இருக்குது நமக்கு கதை பிடிச்சிருக்கா நம்ம அதை கதையை அட்டம் பண்ணுவோம் நம்மளால் முடியும் ஜப்பனீஸ் ஃபிலாசஃபி ஒன்று இருக்குது நம்ம எந்த வேலையை செய்யணும்னா நமக்கு நல்லா வர வேலை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற வேலை நமக்கு சம்பளம் தர வேலை இந்த மூணுன்னு நம்ம தேடிட்டு போனோம்னா நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருப்போம் ஐ திங்க் அருண் கண்டிப்பாக அதை பண்ணியிருக்காரு சாந்தி டாக்கீஸ்க்காக அண்ட் ஸ்ரீகணேஷ் அஸ் ரைட்டர் எல்லா படத்துலேயும் அது தான் பண்ணுவார் இந்த படத்தை வந்து நேற்று கே எஸ் ரவிக்குமார் சாரோட இன்டர்வியூ ஒன்று ஒரு அவர் பெரிய மனசு பண்ணி ஒரு இன்டர்வியூ எங்களைலாம் சேர்த்து கேள்வி கேட்குற மாதிரி ஒன்று பண்ணார் அப்போ அவர் வந்து கேட்டார் தேவியானி மேம் கிட்டே என்ன மேம் தே சித்தார்த்துக்கு அம்மாவை ஒன்று நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை சார் உங்களுக்கு யாரும் தப்பாக சொல்லியிருக்காங்க என்ன என்ன பாஸ் சொல்கிறீங்க இல்லை நான் தான் தேவானே மேம்க்கு சன்னாக நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அதனால் நான் சொன்னேன் இல்லை நீங்கள் அது சொல்ல ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா ஆன்சாம்புல் காசு படத்தோட அழகே அதுதான் கதை தான் ஹீரோ கதை தான் ஹீரோயின் சினிமா தான் ஹீரோ சினிமா தான் ஹீரோயின் இசை தான் ஹீரோ இசை தான் ஹீரோயின் இந்த படத்தில் யாருமே யாருக்காகவும் எதுவுமே ஒரு ஒரு அந்த ஒரு படிக்கட்டில் ஏறுனால் யார் மேல் படி யார் கீழ்படி இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இந்த படத்தை நிறுத்துறது இந்த படத்தோட ஆனஸ்டி இந்த படத்தோட அழகு அண்ட் அந்த அழகு வந்து நடிப்பு வடிவத்தில் மீதாவும் சைத்ராவும் இந்த படத்தில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அது நீங்களே பாருங்கள் நான் எல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப இமோஷ்னல் ஆகிட்டேன் அவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் அதே மாதிரி சரத் சரும் தேவியானி மேமும் வந்து பண்ணியிருக்காங்க அதையும் நான் அப்படியே அங்கேயே மைண்ட் அங்கேயே இருந்துருச்சு ஸோ நான் சினிமாவும் சொல்கிறேன் இது வந்து தாய் தந்தை ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு அழகை க்ரியேட் பண்ணுறது தான் இந்த உலகம் அதே மாதிரி தான் இந்த படமும் அதே மாதிரி தான் இந்த வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி அண்ட் எனக்கு நாற்பதாவது படத்தில் இந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் டெப்த் அண்ட் ஆனஸ்டி இருக்கிற படம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அண்ட் நாங்கள் எப்பவுமே எல்லா படத்தையும் ஃபஸ்ட் படம் தான் பார்ப்போம் பிகாஸ் க ரிலீஸ் ஆகிறவருக்கு நேற்றுக்கு நைட் பேசுகிறவங்க எல்லோரோடும் என்னையா ரிலாக்ஸாக தூங்கலாமா ரிலீஸ்க்கு முன்னாடி என்னென்னு என்ன நோபடி நோஸ் இல்லையா வாட் இஸ் கோயிங் டு ஹேப்பன் பட் அந்த அன்சர்டன்ட்டியில் கூட நடித்தவங்க எல்லாருமே கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இந்த ப்ராசஸை எவ்வளோ அழகான ப்ராசஸ் ஆக்க முடியுமோ அவ்வளோ அழகான ப்ராசஸை ஆக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த தருணத்தில் ஐ வான்ட் டு சே தேங்க்யூ டு மை மேக்கப் ஆர்டிஸ்ட் சிவமல்லேஸ்வர் ராவ் யார் ஏன்னா அவர் என் கூட இருபத்தி மூணு வருஷமாக இருக்காரு அண்ட் எல்லாருமே வந்துட்டு இளமையாக இருக்கீங்க இளமையாக இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க உங்களுக்கு வயசே ஆகாதா அப்படின்லாம் கேட்குறாங்க பட் அதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னிக்கல் கிராஃப்ட் சிவா சருக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ இன்னைக்கு நீங்கள் என் ஃபேஸை பார்த்தோ என்னோடய உருவத்தை பார்த்தோ ஏதாவது சொல்கிறீங்கன்னா அதுக்கு நிறையா டிஸ்கஷன் நிறைய மெனக்கெடல் நடக்கும் அண்டு ஏன்னா எங்களுக்கு எல்லாமே சினிமா தான் ஸோ நாங்கள் கற்றுக்கிட்டதும் சினிமாவில் தான் நாங்கள் சம்பாதிச்சு திரும்ப கொடுத்ததும் சினிமாவுக்கு தான் அந்த ட்ராவலில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி டெக்னிஷியன்ஸ் கூட இருந்தால் ஒரு நடிகனுக்கு வந்து ஃப்யூச்சர் மேலே ஒரு சின்ன கான்ஃபிடென்ஸ் வருது அண்ட் இதுக்கு முன்னாடி என்னோடய ரொம்ப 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 நெருங்கிய ஒருத்தன் பேசினான் நாங்கள் ரெண்டு பேரும் வளர்ந்து வளர்ந்து டுவெண்ட்டி இயர்ஸில் அப்படியே வளர்ந்துட்டோம் ரவி நிறைய பேர் தெரியாது நீ நான் நீ மாதிரி நான் என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நிறைய பேர் தெரியாது பட் நான் எப்படி எடிட்டர் மோகன் வீட்டில் இன்னொரு பையனும் அவனும் என் வீட்டில் இன்னொரு பையன் அந்த எங்கள் பேரண்ட்ஸே ஒருத்தர் ஒருத்தர் அப்படி தான் சொல்லிப்பாங்க அண்ட் நான் ரவிக்கிட்ட சொன்னேன் எனக்கு இந்த படம் மோகன் சார் கிட்ட காட்டணும் ரவிக்கு தெரியாது நானும் மோகன் சார் நிறைய எஸ்எம்எஸ்சில் வாட்ஸ்அப்பில் பேசிப்போம் ரெகுலராக பேசிப்போம் ஸோ மோகன் சார் கிட்ட இந்த படம் நான் போட்டு காமிக்கணும்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா எனக்கு எப்படி பொம்மருல்லுங்கிற கதை வந்து அவங்க வீட்டிலேருந்து நடந்த கதை அது அப்படியே வந்து நான் தான் ஆக்சுவலாக பொம்மருல்ல ரவியாக நடித்தேன் நான் பண்ண ரோலாக ரவி தமிழில் சந்தோஷபுரம் நடித்தேன் அதுதான் அந்த படம் உருவாகின ஒரு மேஜிக் அண்ட் அந்த அந் அதுக்கு முன்னாடியும் ஒரு படம் நாங்கள் ரெண்டு பேரும் பிரபுதேவாவோட நூஸ்தான்ட்டு நே வந்துட்டே நான் இங்கே சந்த சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் ஸோ வி ஹவ் ட்ராவல் டுகெதர் ஃபார் டுவெண்ட்டி இயர்ஸ் அவனோட வளர்ச்சியில் என் வளர்ச்சி இருக்குது என்னோடய வளர்ச்சியில் அவனோட வளர்ச்சி இருக்குது வி ஹவ் ஆல்வேஸ் சீன் நீச் அதர் எஸ் பிரதர்ஸ் அண்ட் இப்போவும் நான் பார்த்த உடனே டாடா டேரக்டர்னா டாடா டேரக்டர் சொல்லாதீங்க கராத்தி பாபு டேரக்டர் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன் பிகாஸ் ஐ ஹாவ் ஸோ மெனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃப்ரம் தட் ஃபில் நீ எப்போவுமே நல்லா இருக்கணும்டா நீ எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் ஐ லவ் யூ வெரி மச் அண்ட் அருண் விஷ்வம் ஸ்ரீகணேஷன் எனக்கு படம் போட்டு காட்டில் நேற்று நைட் நீ படம் பார்த்துருக்கேன் இதை நான் ஒன்றுமே கண்டிக்கிறேன் அது அப்புறமா நம்ம பேசுவோம் யாராவது மறந்துருந்தேன்னா ப்ளீஸ் ஃபர் கிவ் மீ இந்த படம் வந்து ஜூலை ஃபோர்த் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் அ இட்ஸ் அ பியூட்டிஃபுல் ஃபில்ம் தட் ஆல் ஆஃப் ஆஃபர்ஸ் ஹவ் ரியலி என்ஜாய்ட் மேக்கிங் எனக்கு இந்த படம் பற்றி பேசுகிறப்போ எவ்வளோ இமோஷனாக இருக்கும் இந்த படத்தை பண்ணதுக்காக நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேனோ அது உங்கள் ஆஸ் அண்ட் ஆடியன்ஸ் அது நீங்கள் ஃபீல் பண்ண முடிஞ்சால் ஸ்ரீ கணேஷ் ஹஸ் டன் அ ரியலி கிரேட் ஜாப்னு நான் சொல்லுவேன் பட் ஆஸ் ஆஃப் நவு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படி தேங்க் யூ ஸ்ரீ தேங்க் யூ ஃபார் கிவிங் ஆல் ஆஃப் ஆஃபர்ஸ் திஸ் ஃபில்ம் அண்ட் ஐ கான்ட் வெயிட் டு சி வாட் யூ ரைட் நெக்ஸ்ட் அண்ட் உங்களோட ஐம்பதாவது படத்தோட விழாவில் உங்களுக்கு எவ்வளோ நான் நரைச்ச முடி இருந்தாலும் எல்லாரும் உங்களோட பேசுகிற ஸ்டைல் பற்றி இப்படியே வந்து திரும்ப வர்ணிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் பிகாஸ் இட்ஸ் ரியலி நான் அதை பார்த்ததே கிடையாது செல்வம் ரொம்ப என்ன இன்னைக்கு பழைய ஞாபகத்தெல்லாம் தோண்டி பதினேழு வருஷம் முன்னாடி நடந்த விஷயத்தெலாம் திரும்ப ஞாபகப்படுத்தி அண்ட் அருண் விஷ்வாக்கும் எனக்கும் நிறைய காமனாலிட்டிஸ் இருக்குது அவர் வந்து மணிஷர் கிட்டே போய் அசண்டா சேர்றேன்னு போய் முன்னவர் அப்போ மணிஷர் என்ன சொன்னார்னு கூட சொல்லிடுறேண்ணா இண்டஸ்ட்ரி நீட்ஸ் கிரேட் ப்ரொடியூசர்ஸ் லைக் யூ ஒழுங்காக போய் படம் எடுங்க அப்படின்னு எங்கள் சார் சொல்லி அமுச்சிருக்காரு அவரை அவரும் தேங்க் காட் அவர் சொன்னார் அதை அப்போ தான் அப்போ எல்லாம் இந்த த்ரீ பிஹெச்கே எனக்கு வந்துருக்கே வந்திருக்காது ரெண்டாவது அவரும் ஒரு கமல் ஃபேனு ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தூரத்துலேருந்து கமல் சார் ஒரு ஒரு இமயமல மாதிரி பார்த்துருக்கோம் அண்டு மூணாவது அவரோட ஆசான்னு என்னோடய ஃப்ரெண்டு ராம் ஸோ நிறைய காமனாலிட்டிஸ் இருக்கு ரெண்டு பேர் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கோம் சாந்தி டாக்கீஸ்க்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அருண் சொன்ன மாதிரி யார் என்ன சொல்கிறாங்க இது எவ்வளோ வசூல் பண்ணதெல்லாம் தாண்டி இந்த படத்தை பண்ணத்துக்கு அவர் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா அது ரொம்ப உண்மையான வார்த்தை பிகாஸ் அவர் என்னைக்கு காப்பி செக் பண்ணாரோ அன்றைக்கி நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார் இதே வார்த்தை சொன்னார் எனக்கு நாளைக்கு என்ன நடக்கும்லாம் தெரியாது பிரதர் இந்த படம் சூஸ் பண்ணதுக்கு நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் படத்தை பற்றி ரொம்ப அழகாக அவர் வர்ணித்தார் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் அவங்க வந்து செலக்ட் பண்ணுற படத்தை அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி முடிக்கிறதுக்கு ஒரு ரைட் இருக்குது அது நல்லபடியாக வெளியே வரணும் அது எல்லோரும் பார்க்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கணும் சினிமா நீட்ஸ் தாய் தந்தை தாய் எழுத்தாலும் தந்தை தயாரிப்பாலும் உங்களோட ட்ரைப் வளர்ந்து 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 வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் எங்களோட ட்ரைப் வந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு சான்ஸே எதிர்பார்க்க முடியும் ஸோ ஒரு நடிகனா நான் அவங்க எல்லாேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் ஜூலை ஃபோர்த் குடும்பத்தோடு அந்த படத்தை பாருங்கள் ஐ ஹோப் இட் வில் சாட்டிஸ்ஃபை ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்ட் தேங்க்ஸ் டு சுதாசங்கா ஹி ஆல்சோ சா திம் அண்ட் ரொம்ப இமோஷனலாக ஹி ஹி வாண்டட் டு ஹோஸ்ட் திஸ் இவென்ட் அண்ட் இன்னைக்கு இவ்வளோ லேட்டாக ஓடி இருக்கேன் ஆம் சோ சாரி வி மேட் ஆல் ஆஃப் யூ வெயிட் சோ லாங் பட் அதை வந்து எல்லாருக்கும் அந்த டிஸ்டர்ப் ஆகாமல் அது வே ஹி ஹஸ் ஹோஸ்டடெட் ரியலி டச் சோ மச் தேங்க்யூ